Tamil Kural பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீப காலமாவே வந்து பாஜகவுல மாநிலந்தோறும் ஒரு ஒரு பிரச்சனைகள் வெடிச்சுக்கிட்டு இருக்கிறத பாக்குறோம். இப்போ முக்கியமா பாக்குறோம்னா உத்தரப்பிரதேசத்துல பாஜகக்குள்ள ஒரு பெரிய உட்கட்சி பூசலே நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியெல்லாம் வெளிவரதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உத்தரப்பிரதேச பாஜக குறித்து உங்களுடைய பார்வை சார்?
உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரை யோகி ஆதித்யநாத்துக்கும் மோடிக்கும் ஒரு நேரடி யுத்தம் இப்போது உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு பிரதானமான காரணம் RSS நபராக yogi adityanath இருக்கிறார். RSS விருப்ப பட்டியலில் இல்லாத நபராக மோடி இருக்கிறார். இப்போது மோடி ஒரு நிழல் யுத்தத்தை உத்தரப்பிரதேச பாரதிய ஜனதாவுக்குள் துவங்கி இருக்கிறார். வெற்றி எப்போதெல்லாம் வருகிறதோ அப்போதெல்லாம் வெற்றிக்கு யார் காரணம் என்று கேட்டால் மோடி தான் காரணம் என்று அதற்கான உரிமையை மோடி முழுவதுமாக கோருவார். தோல்வி வருகிற போது அதற்கு மோடி உரிமை கோர மாட்டார். வேறு யாரையாவது ஒருவரை உரிமை கோர செய்வார்கள் அல்லது வேறு யாரையாவது விரல் நீட்டுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் இப்போது உத்தரப்பிரதேச அரசியலுக்குள் செய்திருக்கிறார். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சந்திராயன் முதலில் தோல்வி அடைந்த பொழுது அந்த விண்கலத்தினுடைய ஏவுதளத்துக்கே சென்று ஆறுதல் எல்லாம் தெரிவித்த காட்சிகளை நாம் பார்த்தோம். அப்போது அந்த தோல்வி அந்த அறிஞர்களினுடைய தோல்வியாக இருந்தது, விண்வெளி அறிஞர்களுடைய தோல்வியாக இருந்தது. ஆனால் சந்திராயன் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்ட போது அது மோடியினுடைய வெற்றியாக பார்க்கப்பட்டது, மோடியினுடைய வெற்றியாக பேசப்பட்டது. இந்த காட்சிகளை எல்லாம் இந்திய திருநாட்டில் நாம் பார்த்திருக்கிறோம். அதே பாணியைத்தான் அவர் அரசியலிலும் கையாளுகிறவராக இருந்திருக்கிறார். உத்தரப்பிரதேச தோல்விக்கு மோடி முழு பொறுப்பேற்க வேண்டும். மோடியினுடைய படத்தை காட்டி, மோடியினுடைய முகத்தை வைத்து மோடி பிரதமராக போகிறார் என்று சொல்லித்தான் வாக்கு சேகரிப்பார்கள். அப்ப வெற்றியும் தோல்வியும் இணையாக மோடியைத்தான் வந்து சேர வேண்டும். ஆனால் வெற்றி மட்டும் மோடியை வந்து சேருகிறது, தோல்வி யோகி ஆதித்யநாத்தை சேருகிறது என்று சொன்னால் அது எந்த வகையில் சரியாக இருக்கும்? அயோத்தியிலே ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய உயிர் முழக்கங்களில், உயிர் கொள்கைகளில் ஒன்று. அதை கட்டி முடித்தார்கள். ஆனால் பெருமையை யார் எடுத்துக்கொண்டார் என்றால் மோடி தான் எடுத்துக்கொண்டார். மோடியே தன்னுடைய முயற்சியில், மோடியே தன்னுடைய சித்தாந்தத்தை வார்ப்பித்து, மோடியே இப்படி ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்பினார் என்று அவரே எல்லா புகழுக்கும் உரியவராக பார்க்கப்பட்டார். இப்போது துணை முதலமைச்சராக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியுடைய துணை முதலமைச்சராக இருக்கிற ஒருவரை வைத்து இந்த தோல்விக்கு yogi adityanath தான் காரணம், யோகி ஆதித்யநாத்தால் தான் இந்த தோல்வி ஏற்பட்டது என்று பேச வைத்திருக்கிறார்கள். பேச வைத்தது மட்டுமல்ல, யோகியை மீறி அவர் டெல்லிக்கு செல்கிறார். டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்தித்து அமித்ஷாவிடத்திலே அவர் தன்னுடைய விளக்கத்தை தருவதாக ஒரு செய்தியை வெளியிடுகிறார். விளக்கம் என்பதை தாண்டி ஒரு குற்றச்சாட்டை அவர் பதிவு செய்கிறார். அந்த குற்றச்சாட்டை ஏற்பதாகவும் மாநில தலைமையை தாண்டி தேசிய தலைமைக்கு ஒரு குற்றச்சாட்டு வந்திருப்பதாகவும் ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். இதற்கெல்லாம் பிரதானமான காரணம் என்ன என்று கேட்டால், yogi adityanath மோடியை விட உயர்வானவராக RSS வலம் வருகிறார். RSS விருப்ப பட்டியலில் அவர் இருக்கிறார். அடுத்த இடத்துக்கு yogi adityanath வருகிறார் என்கிற அச்ச உணர்வை மோடி வெளிப்படுத்துகிறார். அதிலேயே குறிப்பாக இப்போது JP நட்டாவுக்கு இரண்டாவது முறையாக கால நீட்டிப்பு வழங்குவதற்கு இவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேசிய தலைவராக இருக்கிற JP Nadda ஏற்கனவே ஒரு முறை நாடாளுமன்ற தேர்தலை கணக்கில் காட்டி கால நீட்டிப்பு செய்தார்கள். இப்போது இரண்டாவது முறையாக அவருக்கு கால நீட்டிப்பு செய்து கொடுக்கிறதுக்கு மோடி எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறார். அதற்கு பிரதான காரணம் என்ன என்று கேட்டால், RSSக்கும் மோடிக்கும் ஒரு நேரடி யுத்தம் துவங்கி இருக்கிறது. அந்த யுத்தம் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உட்கட்சி மோதலாக இப்போது மாறி இருக்கிறது. உதாரணமாக ராஜ்நாத் சிங்கும் நிதின் கட்கரியும் RSS கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள், RSS நன்மதிப்பை பெற்றிருக்கிறார்கள். அதனால் தான் நிதின் கட்கரி கூட அண்மையிலே காங்கிரஸை போல நம்முடைய கட்சி மாறிவிட்டால் பாரதிய ஜனதாவுக்கு எதிர்காலம் இல்லாமல் போகும் என்று சொன்னார். எதை வைத்து சொன்னார் என்று சொன்னால், தனி மனிதனுடைய உயர்வு, தனி மனிதனுடைய வளர்ச்சி என்று பாரதிய ஜனதா போகக்கூடாது என்கிற அந்த அடிப்படையில் அவர் அந்த கருத்தை வெளிப்படுத்தினார். அதற்கு பிரதானமான காரணமே நிதின் கட்கரி சொன்னதினுடைய செய்தியினுடைய சாராம்சம் என்ன என்று கேட்டால், JP நட்டாவுக்கு பதவி நீட்டிப்பு வழங்குவதுதான். இப்போது கூட நடைபெறப் போகிற சட்டமன்ற தேர்தல்களுக்கு பொறுப்பாளர்களை JP Nadda நியமித்துக் கொண்டே வருகிறார். அதே போன்று yogi adityanath ஒரு பட்டியலை கொடுத்தார். yogi adityanath கொடுத்த பட்டியலை முழுமையாக அவர்கள் புறக்கணித்தார்கள். யோகி ஆதித்யநாத்தினுடைய விருப்ப பட்டியலில் இருந்த ஒருவருக்கு கூட நாடாளுமன்ற தேர்தலில் இடம் வழங்கப்படவில்லை. 2 முறை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள், 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள், மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் JP நட்டாவுக்கும் நெருக்கமாக இருந்தவர்கள், அவர்களுக்கு மட்டும்தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சீட்டு கொடுக்கப்பட்டது, வாய்ப்பு தரப்பட்டது. அந்த அடிப்படையில் yogi adityanath இந்த தேர்தலில் பாஜக தோல்வியை தழுவ வேண்டும் என்றே பணியாற்றினார். அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் இவ்வளவு பெரிய தோல்வியை பாரதிய ஜனதா கட்சி uttar pradesh த்தில் தழுவியது. தழுவியதற்கு பிறகு இப்போது இவர்கள் யோகி ஆதித்யநாத்தை காரணம் சொல்கிறார்கள். ஏன் அன்றைக்கே யோகி ஆதித்யநாத்தினுடைய பட்டியலை இவர்கள் ஏற்கவில்லை என்பதை யாராவது கேட்டார்களா? யாரும் கேட்கவில்லை. மொத்தத்தில் மோடிக்கு அடுத்த இடத்தில் யோகி வருவதை மோடி விரும்பவில்லை, மோடியை RSS விரும்பவில்லை. இந்த யுத்தங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இப்போது uttar pradesh மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உட்கட்சி மோதலாக மாறி இருக்கிறது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய அரசியல் செய்தி.
மோடிக்கு அடுத்தபடியாக வளர்ந்து வருகிறார் yogi adityanath அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு அடிப்பட்டதன் விளைவுதான் வந்து இப்போ வந்து yogi adityanath வந்து பாஜகவில் தாக்கப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்கு. துணை முதல்வரை வைத்து இவங்க யோகி ஆதித்யநாத்தை வெளியே அனுப்புறதுக்காக முயற்சிக்கிறாங்க, அந்த மாதிரியான செய்திகள்லாம் வெளிவரதை பாக்குறோம் சார். இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இன்னைக்கு காலையில கூட yogi adityanath ஏதோ 100 எம்எல்ஏக்கள் இருந்தால் போதும் என்கிற ரீதியிலாக ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறாருன்னு சொன்னாங்க. நான் இன்னும் அந்த ட்வீட்டை பார்க்கல. ஆக yogi adityanath ஒரு யுத்தத்துக்கு தயாராகி விட்டாரோ என்கிற எண்ணம் தான் எனக்கு வருகிறது. கடந்த காலத்தில் உமா பாரதி போன்றவர்களெல்லாம் இந்த யுத்தத்துக்கு தயாரானார்கள். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியில் வந்து முரண்பட்டு ஒரு அமைப்பை நடத்துவதும், சில அரசியல் ரீதியான நகர்வுகளை முன்னெடுப்பதும், சில சட்டமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்ற உறுப்பினர்களை கையில் எடுப்பதும் கடந்த காலத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்குள் நடந்திருக்கிற ஒரு சம்பவம். அப்படி ஒரு சம்பவத்தை அரங்கேற்றுவதற்கு யோகி தயாராகிவிட்டாரா என்று யோசிக்க வேண்டியிருக்கிறது. இதுல குறிப்பா மோடி இவ்வளவு மூர்க்கத்தனமாக யோகியை எதிர்த்திருக்க வேண்டியதில்லை. uttar pradesh அரசியலை பொறுத்தவரை குஜராத்தில் எப்படி ஒரு முகமாக மோடி பார்க்கப்பட்டாரோ அப்படிப்பட்ட முகமாக பார்க்கப்பட்டவர் தான் yogi adityanath. ஆனால் மோடிக்கு ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங், அந்த இன்செக்யூரிட்டி ஃபீலிங் தான் யோகி ஆதித்யநாத்தை இந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்பு மனநிலைக்கு கொண்டு போய் நிறுத்தியது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதே நேரத்தில் யோகி ஆதித்யநாத்தும் பிரதமருக்கு தர வேண்டிய முக்கியத்துவங்களை தராமல் போயிருக்கிறார். அவருக்கு தான் தான் அடுத்த பிரதமர் என்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கிறது. RSS செய்திகளும் அப்படியாகத்தான் வந்து கொண்டிருந்தன. இந்த முறை வெற்றி பெற்றாலும் மோடி பிரதமராவதற்கான வாய்ப்புகள் இல்லை. வெற்றி பெற்றதற்கு பிறகு வேறு ஒருவரை RSS நியமிக்கும் என்றுதான் எல்லோரும் ஆருடம் கணித்தார்கள். எல்லோருடைய பார்வையும் அப்படியானதாகத்தான் இருந்தது. ஆனால் உண்மையிலேயே நடந்தது, பாரதிய ஜனதா கட்சியை அப்படியே சிதிலமடையாமல் மோடி கைப்பற்றி கொண்டாரா அல்லது அந்த பிரச்சனைகளுக்கு ஊடாகவே மோடி கையில் எடுத்துக்கொண்டாரா என்பதெல்லாம் வெளியில் வருகிற போதுதான் தெரிய போகிற செய்தி. ஆனா ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி, நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் போன்ற RSS நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு அப்படியே அந்த பதவியை நீட்டித்து வழங்கினார். எந்த மாறுதலும் செய்யவில்லை. அதற்கு காரணம், நீங்கள் எல்லாம் பிரச்சனை செய்துவிடக் கூடாது, நான் உங்களை அப்படியே பத்திரமாக வைத்துக் கொள்கிறேன், நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, நான் இப்படியே கண்டினியூ பண்றேன்னு ஒரு டீலுக்கு வந்தார் மோடி. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த அரசியல் எல்லாம் அரங்கேறியது. இப்போது கூட uttar pradesh அரசியலிலிருந்து யோகியை தனிமைப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை தான் இந்த துணை முதலமைச்சர் மூலமாக செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கும் என்று சொன்னால், யோகி ஆதித்யநாத்தை முதல்வரில் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அப்புறப்படுத்திவிட்டு துணை முதலமைச்சராக இருக்கிறவரை முதலமைச்சராக்குவதற்கு ஒரு முயற்சியை மேற்கொள்ளலாம் என்று RSS எதிராக நினைக்கிறாரா அல்லது தன்னுடைய ஆட்கள் எல்லா இடத்திலும் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாரா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. மொத்தத்தில் மோடி யோகியை அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற அந்த கணக்குக்கு வந்திருக்கிறார். அதற்கான காய் நகர்த்தல்களை மெல்ல துவங்கி இருக்கிறார். இந்த யுத்தத்தில் வெல்லப்போவது மோடியா அல்லது யோகி ஆதித்யநாத்தா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
யோகி வெர்சஸ் மோடி அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்தாலுமே கூட பாஜகவோட தாய் கழகமா இருக்கக்கூடிய RSS versus பாஜக அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோதல் வந்து ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருக்கிறத பாக்குறோம். RSSல இருந்தே மோடி எதிர்த்து குரல்கள் நிறைய எழுந்துகிட்டு இருக்கும் பொழுது இப்போ மோடி, அமித்ஷா இவங்க ரெண்டு பேருமே வந்து யோகி ஆதித்யநாத்தோட வளர்ச்சியை விரும்பல அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்கும் பொழுது இந்த செயல்பாடு அப்படிங்கிறது RSS இடையே வந்து எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும், RSS எந்த மாதிரியான பதில்கள் தருவாங்கன்னு பார்க்கலாம்.
ஏற்கனவே RSS நன்மதிப்பை மோடியும் அமித்ஷாவும் இழந்து விட்டார்கள். RSS எந்த விதமான உறவோ அல்லது ஒரு பாசிட்டிவ் சைனோ அவர்களுக்கு கிடைக்கவே இல்லை. 2 தினங்களுக்கு முன்பு கூட மோகன் பகவத்தினுடைய கருத்து முக்கியமான கருத்தாக பார்க்கப்பட வேண்டிய கருத்து. சிலர் தங்களை கடவுளாக நினைத்துக் கொள்கிறார்கள், சிலர் தங்களை கடவுளின் அவதாரம் என்று பேசுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒன்றை நான் சொல்லிக் கொள்கிறேன், இங்கே சித்தாந்தம் தான் பெரிதே தவிர தனி மனிதன் பெரிதல்ல என்று மோகன் பகவத் பேசினார். அவர் யாரை குறிப்பிட்டு பேசினார் என்று இங்கு இருக்கிற பச்சை குழந்தைக்கு கூட தெரியும். அந்த அளவுக்கு வெளிப்படையாகவே தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தார். இப்போது இருக்கிற பிரச்சனை என்ன என்று கேட்டால், RSS நூற்றாண்டு விழா அடுத்த ஆண்டு. அந்த நூற்றாண்டு விழா நடைபெறுகிற போது எங்கே வைத்து RSS நூற்றாண்டு விழாவை நடத்துவது என்கிற அந்த ஒரு கேள்வி எழுகிற போது அவர்கள் கண் முன்னால் வந்து நிற்பது குஜராத்தும் உத்தரப்பிரதேசமும் தான். உத்தரப்பிரதேசத்தில் அயோத்திக்கு மிக அருகிலேயே நடத்திட வேண்டும் என்று RSS சில தலைவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் நடத்திடக்கூடாது, குஜராத்தில் தான் நடத்திட வேண்டும் என்று சிலர் கருதுகிறார்கள். அதிலே குஜராத்தில் நடத்திட வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் மோடியும் அமித்ஷாவும். RSS உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, எங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்று சொல்லி RSS நிர்வாகிகள் உத்தரப்பிரதேசத்தில் நடத்துவதற்கு தயாராகி இருக்கிறார்கள். இதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இப்போது வெடிக்க இருக்கிறது. அதற்கு அடுத்த கட்டமாக RSS நன்மதிப்பை இவர்கள் பெறவில்லை என்கிற காரணத்தால் தான் நேரடியாகவே யோகி ஆதித்யநாத்துக்கு அருகில் போய் நிற்கக்கூடிய ஒரு நிலைக்கு இப்போது RSS வந்திருக்கிறது. யோகி ஆதித்யநாத்தை மடியில் தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடுகிற நிலைமைக்கு RSS வந்திருக்கிறது. இல்லை என்று சொன்னால் மோடியைத்தானே RSS கொண்டாடி இருக்க வேண்டும். மோடியினுடைய தொடர்ச்சியான தனி மனித உயர்வு, தனி மனித புகழ் பாடுகிற அந்த போக்கு, தான் மட்டுமே அரசியலில் எல்லாமுமாக இருக்க வேண்டும் என்கிற அந்த சிந்தனை ஒட்டுமொத்த RSS சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கிறது. நீங்கள் குறிப்பாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் RSSக்கு தலைவர் யார் என்பது யாருக்கும் தெரியாது. RSS நிகழ்வுகள் எங்கே நடக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. RSS எந்த அதிகார பீடத்தை எப்படி நகர்த்துகிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. இப்படி எல்லாமும் ஒரு திரைமறைவில் தான் RSSக்கு இருந்தது. RSS யாரை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் அதிகாரத்தில் கொண்டு வந்து அமர்த்தும். வெங்கையா நாயுடுவுக்கு பிறகு நீங்கள் வரிசையாக பட்டியல் போட்டு பார்த்தால் ராஜ்நாத் சிங் அதற்கு முன்பு தலைவராவார் என்று யாருக்கும் தெரியாது. RSS தான் அவரை தலைவராக்கியது. நிதின் கட்கரி தலைவராவார் என்று யாருக்கும் தெரியாது. RSS தான் அவரை தலைவராக்கியது. அமித்ஷா தலைவராவார் என்பது யாருக்கும் தெரியாது. யாரும் ஆருடமும் கணிக்கவில்லை. RSS தான் அவரை தலைவராக்கியது. இப்போதும் JP நட்டாவை RSS தான் தலைவராக்கியது. ஆனால் JP Nadda இப்போது மோடியினுடைய நபராக மாறி இருக்கிறார் என்பது RSSக்கு தலைவலி. எனவே இந்த RSS Modi இடையிலான யுத்தம் என்பது எப்போது அவர் இரண்டாவது நிலையை பூர்த்தி செய்தாரோ, அது அந்த 10 ஆண்டு, முதல் 5 ஆண்டு முதல் நிலை, அடுத்த 5 ஆண்டு இரண்டாம் நிலை, இப்போது மூன்றாம் நிலையில் இருக்கிறார்கள். அந்த 2 டேர்ம் அவர் ஃபுல்ஃபில் பண்ணும் போதே RSSக்கும் மோடிக்கும் இடையிலான யுத்தம் என்பது துவங்கிவிட்டது. ஆனால் மோடி தனக்கு இருக்கக்கூடிய எல்லா அதிகாரத்தையும் பயன்படுத்தி கொண்டு மெல்ல முன்னேறி கொண்டே செல்கிறார். இந்த யுத்தம் என்பது ஒரு நீர் மூத்த நெருப்பாகவே இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
மூன்றாவது முறையாக மோடி பிரதமர் ஆனதுதான் வந்து இப்ப RSS ரொம்ப வலுவா எதிர்க்கிறாரு அப்படின்னு பார்க்கலாமா நம்ம இப்போ?
இல்ல, வலுவான எதிர்ப்பு என்று சொல்லிவிட முடியாது. வலுவாக எதிர்க்கிற அளவுக்கு மோடி பலம் வாய்ந்தவரும் இல்லை, RSS பலகீனமான அமைப்பும் இல்லை. RSS நினைத்தால் நாளையே மோடியை அந்த பொறுப்பிலிருந்து அப்புறப்படுத்திவிடும். நான் முன்பே குறிப்பிட்டதை போல RSS நூற்றாண்டு விழா நடைபெற இருக்கிற நேரத்தில் சலசலப்புகளுக்கு இடம் தந்துவிடக் கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு பிரதமரை அப்புறப்படுத்தி புதிய பிரதமரை உருவாக்குவதோ அல்லது தேசிய தலைமையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவதன் மூலமாக ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவதோ வேண்டாம் என்று RSS கருதுகிறது. அந்த அடிப்படையில் தான் ஒரு மென்மையான போக்கை RSS கையில் எடுத்துக்கிறது. வலுவாக மோடி எதிர்க்கிறார் என்கிற எண்ணம் மோடிக்கு வந்தாலே மோடியை இருக்கிற இடம் தெரியாமல் செய்துவிடும் RSS. ஏனென்று சொன்னால் இந்த அதிகாரம் RSS அதிகாரம். இந்த அதிகாரத்தில் நியமிக்கப்பட்டிருப்பவர்கள் எல்லாம் RSS அடையாளமாக நியமிக்கப்பட்டவர்கள் தான். மோடியினுடைய கட்சி அல்ல இந்த கட்சி, மோடி வார்ப்பித்த கட்சி அல்ல இந்த கட்சி, மோடி வார்ப்பித்த சித்தாந்தம் அல்ல இந்த சித்தாந்தம். மாறாக RSS செல்ல பிள்ளையாக மோடி தன்னை இணைத்துக் கொண்டு RSS அன்பை பெற்றார். அதன் பிறகு குஜராத்தினுடைய முதலமைச்சர் பொறுப்பு, தொடர்ந்து குஜராத் வெற்றி, பல கலவரங்களின் மூலமாக வெற்றியை பெற முடியும் என்கிற அந்த சூட்சமத்தை அறிந்திருந்தால் இந்துக்களினுடைய உணர்வுகளை எப்படி தூண்ட முடியும் என்கிற அந்த ஒரு எண்ணமும் அவரிடத்திலே வலுவாக இருந்தது. அதற்கான பல எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணி அவர் சக்சஸ் பண்ணி காமிச்சிருக்கிறாரு. பல பரிசோதனைகள் அவரிடத்திலே வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே இவரை பிரதமர் வேட்பாளராக அடையாளப்படுத்தலாம். அத்வானிக்கு பிறகு ஒரு நல்ல கரிஸ்மேட்டிக் லீடர் இல்லை என்று அவர்கள் கருதியதனுடைய விளைவுதான் 2014 RSS proposal இல்லை என்று சொன்னால் மோடி இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கவே முடியாது. ஆனால் மோடி அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தார். 2019 கூட தொடர் வெற்றியை பெறுவதற்கு மோடியை பயன்படுத்திக் கொள்ள முடியுமா என்கிற அந்த சந்தேக உணர்வு இருந்தது. ஆனால் மோடி RSS ஏமாற்றினார். நான் உங்களுக்கு எப்போதும் ஊழியம் செய்பவனாகவே இருப்பேன், நீங்கள் இடுகிற கட்டளையை செய்து முடிப்பவனாகவே இருப்பேன் என்கிற அந்த தோற்றத்தை RSS தந்து நம்ப வைத்தார். அதை RSS நம்பித்தான் 2019 மீண்டும் அவரை நிறுத்தியது. இந்த முறை வேறு வழி இல்லாமல் தான் அவர் நிறுத்தப்பட்டார். மாற்று ஏற்பாடுகள் தொடர் வெற்றியை தடுத்துவிடக் கூடாது. தொடர் வெற்றியை தடுப்பதன் மூலமாக RSS நூற்றாண்டு விழா நடைபெறுகிற போது பாரதிய ஜனதா கட்சி அல்லாத வேறு ஒரு ஆட்சி இருந்துவிடக் கூடாது என்று அவர்களுடைய இருப்புக்கு ஆபத்து வந்துவிடக் கூடாது என்று RSS கருதியது. அதனால்தான் RSS இந்த பிரச்சனையை பூதாகரமாக்கவில்லை. நூற்றாண்டு நிறைவு பெற்றதற்கு பிறகு நிச்சயமாக RSS இந்த பிரச்சனையை கையில் எடுக்கும். மோடி வலுவாக எதிர்ப்பாரா, மோடி வலுவாக எதிர்க்கிற நிலையில் இருக்கிறாரா என்பதல்ல செய்தி. மாறாக மோடியை RSS வலுவாக எதிர்க்கும். மோடி இருக்கிற இடம் தெரியாமல் RSS செய்துவிட்டு புதியவர் ஒருவரை கொண்டு வந்து இந்த இடத்துக்கு RSS நிச்சயமாக அமர்த்தும். இது நூற்றாண்டுக்கு பிறகு நடைபெற போகிற அரசியல் சம்பவமாக இருக்கும்.
கடந்த தேர்தலில் வந்து உத்தரப்பிரதேசத்துல பாஜக பெரும்பான்மையாக இடங்கள்ல வந்து வெற்றி பெறலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. 43 எம்பிக்கள் சீட்டை வந்து இழந்ததுனாலதான் இந்த முடிவே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பார்க்கப்படுது. இப்ப யோகி ஆதித்யநாத்தை வந்து பாஜகவில் இருந்து விலக்கப்படுவாரா அப்படிங்கிற கேள்வி ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட, இப்ப அகிலேஷ் யாதவின் வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
அகிலேஷ் தான் இந்த தேர்தலினுடைய கதாநாயகன். நான் ஒரு பிரபல நாளேட்டுக்கு இந்த தேர்தல் பார்வை குறித்த ஒரு கட்டுரை எழுதி அனுப்புகிற போது மிக முக்கியமாக இரண்டு செய்திகளை குறிப்பிட்டிருந்தேன். இந்த தேர்தலினுடைய வெற்றியில் யாருக்கு பிரதான பங்கு இருக்கிறது என்று கேட்டால், முதல் பங்கு ராகுல் காந்திக்கு இருக்கிறது. ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியை பக்குவப்படுத்துகிற வேலையை செய்தார். ராகுல் மட்டும் இந்த களத்தில் இறங்கவில்லை என்று சொல்லி இருந்தால் காங்கிரஸ் கட்சி இந்த அளவுக்கு ஒரு மென்மையான போக்கை 80 விழுக்காடு 20 விழுக்காடு அந்த கட்சிக்குள்ளும் பிரச்சனை இருக்கிறது. கமல்நாத் போன்றவர்கள், அசோக் கெலாட் போன்றவர்கள், ராஜஸ்தானில் இருக்கிற இன்னபிற தலைவர்கள், மத்திய பிரதேசத்தில் இருக்கிற இன்னபிற தலைவர்கள், இன்னும் குறிப்பாக மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய சிலர் இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பின்னடைவுக்கு காரணமாக அமைந்தார்கள் என்பதை யாரும் மறுதளித்து விட முடியாது. ஆனால் 80 விழுக்காடு இந்த கட்சி பக்குவப்பட்டு ஒரு மதச்சார்பற்ற அரசு அமைய வேண்டும், அது பாதுகாக்கப்பட்ட ஒரு இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்கிற அந்த லட்சியத்துக்காக இயங்க வேண்டும் என்கிற பாதையை சமைத்தவர் யார் என்று கேட்டால் ராகுல் காந்தி தான். இது அகில இந்திய அளவில். ஆனா மம்தா பானர்ஜி எடுத்த நிலைப்பாட்டை போல ஒரு நிலைப்பாட்டை அகிலேஷால் எடுத்திருக்க முடியும். நிச்சயமாக அதை செய்ய வல்லவர் தான் அகிலேஷ். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. மிகுந்த பொறுப்புணர்வோடு, மிகுந்த நிதானத்தோடு தன்னுடைய அரசியல் காய் நகர்த்தலை அந்த மாநிலத்தில் கையில் எடுத்து பிரியங்கா காந்திக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அவருக்கு ஒரு முகம் தந்தவர் இந்த தேர்தலில் அகிலேஷ் தான். மிக நிதானமாக இந்த தேர்தல் களத்தை அவர் கையாண்டார். அவர் மிக தேர்தல் களத்தை நேர்த்தியாக கையாண்டதினுடைய விளைவுதான் உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சி அதல பாதாளத்துக்கு போனது. இப்படி ஒரு தோல்வி வரும் என்று அவர்கள் கனவிலும் நினைக்கவில்லை. அந்த கனவில் மண்ணை அள்ளி போட்ட பெருமை யாருக்கு இருக்கிறது என்று கேட்டால் அகிலேஷுக்கு தான் இருக்கிறது. அந்த வகையில் இந்த தேர்தல் வெற்றியினுடைய கதாநாயகன் யார் என்று கேட்டால் அகிலேஷ் தான். இப்போதும் நான் சொல்கிறேன், இந்த உட்கட்சி யுத்தம் என்பது அகிலேஷுக்கு இன்னும் கூடுதல் பலத்தை சேர்க்கும். இவர்கள் இரண்டு துண்டுகளாக பிரிந்து நிற்கப் போவது அகிலேஷினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு மிகுந்த சிரத்தை எடுத்துக்கொண்டு அவர் பயணப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அகிலேஷ் இயல்பாகவே தன்னுடைய நடையில் இந்த தேர்தலில் அவர் வெற்றி வாகை சூடுவதற்கான சட்டமன்ற தேர்தலாக வரப்போகிற uttar pradesh சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக அமையத்தான் போகிறது. காரணம், அவர் ஏற்கனவே பண்பட்ட தலைமையோடு ஒரு வெற்றியை வாகை சூடி தந்திருக்கிறார். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றியை கொண்டாட முடியாமல் அவர்கள் தவிப்பதற்கான காரணமே uttar pradesh த்தினுடைய தோல்விதான். அந்த தோல்வியை தந்து பாரதிய ஜனதா கட்சியை அம்பலப்படுத்தியவர் அவர்தான். இன்னும் குறிப்பாக இவர்கள் எதை வைத்து அரசியல் செய்யலாம் என்று இந்த ராமர் கோயில் விவகாரத்தை கையில் எடுத்தார்களோ அதற்கு சம்மட்டி அடி கொடுத்து அதற்கு உட்பட்டிருக்கிற தொகுதியிலேயே தன்னுடைய வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி வெற்றியை தேடி தந்தவர் அகிலேஷ். எனவே uttar pradesh த்தினுடைய நாயகன் யார் என்று கேட்டால் அகிலேஷ் தான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய நாயகனும் அவராகத்தான் இருந்தார். இப்போது இந்த காட்சிகள் எல்லாம் அகிலேஷினுடைய கரத்தை வலுப்படுத்துகிறது, பலப்படுத்துகிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
பாஜகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிளவு அப்படிங்கிறது வந்து அகிலேஷ் யாதவ் பலப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம வெளிப்பட முடியுது. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.